நேயர்களுக்கு எனது உள்ளம் கனிந்த வணக்கம் சார். இந்த உலகம் கலியுகம் சார். இந்த கலியுகத்தில் பணம் மட்டுமே பிரதானம். உங்களுடைய பணத்தின் அளவை வைத்துத்தான் பாசம் நிர்ணயிக்கப்படும். உங்களுடைய பணத்தின் அளவை வைத்துத்தான் உங்கள் மரியாதை, மதிப்பு, சொல்வாக்கு, செல்வாக்கு எல்லாமே நிர்ணயிக்கப்படும் சார். பொருளாதாரை வைத்துத்தான் உங்களுடைய மதிப்பு, மரியாதை, செல்வம், செல்வாக்கு எல்லாமே கிடைக்கும். அப்பொழுது இந்த கலியுகம், இந்த யுகம் பணத்தை வைத்து மட்டுமே உங்களுடைய மதிப்பை நிர்ணயிக்கப்படும் என்பதுதான் எழுதப்பட்ட விதி. பணம் உங்களிடத்தில் இல்லை எனில் உங்களுடைய சொல்லுக்கு மரியாதையே கிடையாது சார். சார், அருள் இல்லாருக்கு அவ்வுலகம் இல்லை, பொருள் இல்லாருக்கு இவ்வுலகம் இல்லை. அதனால தான் வாழ்க்கைக்கு, உங்களுடைய வாழ்க்கைக்கு நிச்சயம் தேவை எது சார்? உங்களுக்கு நல்ல வாழ்க்கை கிடைக்கணும், நல்ல மனைவி கிடைக்க வேண்டும், நல்ல குழந்தை கிடைக்க வேண்டும், நல்ல குடும்பம் அமைய வேண்டும். இவையெல்லாம் நன்றாக அமைய வேண்டும் என்றால் பணம் நிச்சயம் தேவை சார். ஏனென்றால் பணம் இல்லை என்றால் இன்ற உலகத்தில் குடும்பத்தையும் வாழ்க்கையும் நடத்தவே முடியாது. அப்போ உங்களுக்கு எந்த அளவுக்கு பணம் கிடைக்கணும் அப்படின்றது உங்கள் ஜாதக கட்டத்தில் அந்த அளவீடுன்னு ஒன்று இருக்குது சார். எல்லாருடைய ஜாதக கட்டத்திலையும் அந்த பணத்தின் அளவீடை நிர்ணயிக்கக்கூடிய ஸ்தானங்கள் இருக்குது சார். உங்களுடைய பணத்தை வைத்து, உங்களுடைய பணத்தின் அளவை வைத்து தான் பாசம் நிர்ணயிக்கின்ற மாதிரி உங்கள் ஜாதக கட்டத்தில் எந்த அளவுக்கு உங்களுக்கு பணம் கிடைக்கும், அது லட்சத்தில் கிடைக்குமா, கோடியில் கிடைக்குமா, இல்லை மில்லியன் கணக்கில் கிடைக்குமா அப்படின்னு நிர்ணயிக்கக்கூடிய ஸ்தானங்கள் இருக்குது சார். அந்த ஸ்தானங்கள் உங்கள் ஜாதக கட்டத்தில் அற்புதமாக அழகாக அமைந்திருந்தால் உங்களுக்கு அபரிமிதமான தன லாபங்களையும் பணத்தையும் நிச்சயம் கொடுத்து திக்குமுக்காட வைக்கும் சார் உங்களுக்கு. அப்போ அந்த ஜாதகத்தில், உங்கள் ஜாதக கட்டத்தில் அந்த ஸ்தானங்கள், பணபர ஸ்தானங்கள் இருக்குது சார். அந்த ஸ்தானங்கள் எந்த விதத்திலையும் பழுதடைந்து இருக்கவே கூடாது உங்கள் ஜாதக கட்டத்தில். இதில் முக்கியமாக உங்களுடைய லக்னாதிபதி பலம் பெற்றிருக்கணும் சார். லக்னாதிபதி ஆட்சி உச்சமாக இல்லைன்னா கூட பரவாயில்ல சார், அட்லீஸ்ட் நட்பு என்ற ரீதியிலாவது இருக்கணும் சார். அதுக்கு கீழே இறங்கவே கூடாது. லக்னாதிபதியினுடைய நிலை நட்பு என்ற ஸ்தானத்திலாவது உட்கார்ந்துருக்கணும். அப்பொழுது தான் உங்களுக்கு உங்களுடைய தனத்தினுடைய அளவு எந்த அளவிற்கு உங்களுக்கு கிடைக்கும் என்பதை நிர்ணயிக்கக்கூடிய ஸ்தானம் தான் லக்னாதிபதி. அதற்கடுத்து உங்கள் ஜாதக கட்டத்தில் உங்களுடைய தன லாபங்கள், உங்களுடைய பணத்தினுடைய அளவு நிர்ணயிக்கக்கூடிய ஸ்தானங்கள் என்று சொல்லக்கூடிய பணத்தினுடைய அளவீடு எந்த அளவுக்கு எந்த ஸ்தானங்கள் மூலமாக கொடுக்கும் உங்க ஜாதக கட்டத்தில் அப்படின்னு நிர்ணயிக்கக்கூடிய ஸ்தானங்கள் இதுதான் சார். வேற எதுவுமே கிடையாது உங்க ஜாதக கட்டத்தில். இந்த ஸ்தானங்கள் நான் சொல்லும் இந்த 2ஆம் வீட்டு அதிபதி, 5ஆம் வீட்டு அதிபதி, 8ஆம் வீட்டு அதிபதி, 11ஆம் வீட்டு அதிபதி, இந்த ஸ்தானங்கள் மட்டும் உங்க ஜாதக கட்டத்தில் சரியான அளவில், சரியான விதத்தில், சரியான நீளம் அகலத்தில் கரெக்டாக அமர்ந்து விட்டால் உங்களுக்கு மிகப்பெரிய அளவில் பணத்தை அள்ளி கொடுக்கும் என்பது எழுதப்பட்ட விதி சார். ஒரு ஜாதக கட்டத்தில் 2ஆம் வீடு என்று சொல்லக்கூடிய தனஸ்தானாதிபதி, பணபர ஸ்தானாதிபதி, 5ஆம் வீடு என்று சொல்லக்கூடிய பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதி, உங்களுடைய கௌரவ ஸ்தானாதிபதி, காதலை சொல்லக்கூடிய ஸ்தானாதிபதி தான் 5ஆம் இடம். அந்த 5ஆம் இடம் மற்றும் 8ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய வீண் விபத்து திடீர் தன லாபங்களை கொடுக்கக்கூடிய ஸ்தானம் 8, ஆயுள் ஸ்தானத்தை கொடுக்கக்கூடிய ஸ்தானமும் 8, ஆரோக்கியத்தை கொடுக்கக்கூடிய ஸ்தானமும் 8. இந்த 8ஆம் இடம். அது மட்டுமல்ல, 11ஆம் இடம் உங்க ஜாதக கட்டத்துல லக்னத்திலிருந்து 11ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய மிகப்பெரிய வெற்றி ஸ்தானம், லாபஸ்தானம், உங்களுடைய அபிலாஷைகள், எண்ணங்கள், செயல்களை எல்லாம் ஈடேற்றக்கூடிய அற்புதமான ஸ்தானம் தான் சார் 11ஆம் இடம். அப்போ உங்க ஜாதக கட்டத்துல 2ஆம் வீட்டு அதிபதி, 5ஆம் வீட்டு அதிபதி, 8ஆம் வீட்டு அதிபதி, 11ஆம் வீட்டு அதிபதி, இந்த ஸ்தானங்கள் மட்டும் நன்றாக அமர்ந்து ஒன்றுக்கொன்று தொடர்பு பெற்று நான் சொல்லும் விதத்தில் அமர்ந்ததால் கண்டிப்பாக உங்களுக்கு மிகப்பெரிய தன லாபங்களை நிச்சயம் கொடுக்காம விடாது சார். இந்த 4 ஸ்தானம் தான் சார் உங்க ஜாதக கட்டத்தில் பணத்தையே கொடுக்கக்கூடிய ஸ்தானங்கள். வேற எந்த ஸ்தானமும் கிடையாது இதுல. இந்த ஸ்தானங்கள் மிகப்பெரிய யோகத்தை கொடுக்கக்கூடிய ஸ்தானங்கள் சார். இதெல்லாம் வந்து உங்க ஜாதக கட்டத்தில் இருக்குதான்னு பார்த்துங்க சார். 2ஆம் இடம் என்பது உங்களுடைய தனஸ்தானம் இல்லையா? அப்ப 2, 5, 8, 11 என்றது ரொம்ப முக்கியமான ஸ்தானங்கள். இது மட்டுமல்ல, உங்க ஜாதக கட்டத்துல 2ஆம் வீட்டு கூட 2ஆம் வீட்டு அதிபதியுடனோ அல்லது 2ஆம் வீடு பாவகத்துடனோ தனஸ்தானாதிபதியினுடனோ சுப கிரகங்கள் தொடர்பு பெற்றுக்கணும் சார். சுப கிரகங்கள் யாரு? சூரியன். இந்த 2ஆம் வீட்டு அதிபதிக்கு வந்து சூரியன், குரு, சுக்கிரன், புதன் இவர்கள்லாம் தொடர்பு பெற்றுக்கணும் 2ஆம் வீட்டில். குரு சுக்கிரன் முதல்ல உங்க ஜாதக கட்டத்தில் நல்ல நிலையில் ஆட்சி உச்சம் பெற்றுக்கணும் சார். ஏனென்றால் குரு தான் பெருந்தனத்தை கொடுக்கக்கூடியவர் குரு தான். சுக்கிரன் வந்து அந்த பணத்தை அனுபவிக்கக்கூடிய லெவலிற்கு உங்களுக்கு வந்து ஆடம்பரத்தை கொடுத்து மிகப்பெரிய டெய்லி டெய்லி தினம் தினம் பணத்தை கொடுக்கக்கூடியவர் சுக்கிரன். இப்போ பெருந்தனத்தை கொடுக்கக்கூடியவர் குரு, அந்த பணத்தை அனுபவிக்கக்கூடியவர் வந்து சுக்கிரன். ஓகேங்களா? அப்போ இந்த இரண்டாம் வீட்டு அதிபதியுடன் அல்லது இரண்டாம் வீட்டுடன் சுக்கிரன், சூரியன், குரு, சுக்கிரன், இதெல்லாம் வந்து புதன், இதெல்லாம் வந்து சங்கமித்திருக்கணும் சார். இதெல்லாம் வந்து ஆட்சி உச்சம் பெற்றிருந்தா ரொம்ப மிக சிறப்பு. இதற்கடுத்து இந்த இரண்டாம் இடம் ஐந்தாம் இடம் எப்படிப்பட்ட ஸ்தானங்கள் தெரியுங்களா? இரண்டாம் இடம் ஐந்தாம் இடம் உங்களுக்கு பலம் பெற்று இருந்ததுன்னா நீங்கள் குறுக்கு வழியில் சம்பாதிக்கிறதுக்கு விரும்பாது சார் மனசு. உங்களுடைய இரண்டாம் வீட்டையும் ஐந்தாம் வீட்டையும் கண்டிப்பாக நேர் வழியில தான் பணத்தை கொடுக்கும் உங்களுக்கு. எந்த விதத்தில் குறுக்கு வழியில் போகவே கூடாதுங்க. குறுக்கு வழியில் போனால் உங்களுக்கு பணத்தை கொடுக்காது. இரண்டாம் இடத்திற்கு அந்த குருவும் சுக்கிரனும் நிலையை பொறுத்து, இரண்டாம் வீட்டினுடைய தொடர்பை பொறுத்து, இரண்டாம் வீட்டதிபதியினுடைய வலுவை பொறுத்து உங்களுடைய பணத்தினுடைய அளவு நிர்ணயிக்கப்படும் சார். நன்றாக கவனித்துக் கொள்ளுங்கள். இரண்டாம் இடத்தில் அது வந்து நல்ல நிலையில் இருந்தால், இரண்டாம் வீட்டதிபதி நல்ல நிலையிலிருந்து குரு சுக்கிரன் தொடர்பு பெற்றிருந்தாக்கா குடும்பத்தாரின் ஒத்துழைப்புடன் கூடிய தன லாபங்களை கண்டிப்பாக கொடுக்கும் சார் உங்களுக்கு. உங்களுடைய ஜாதகத்தில் இதெல்லாம் பார்க்கணும் நீங்கள். அதற்கடுத்து இரண்டாம் இடத்தில் குரு சுக்கிரன் சூரியன் புதன் இவர்கள் ஆட்சி உச்சம் பெற்றிருந்தா மிகப்பெரிய யோகத்தை கொடுக்காம போகாது சார் உங்களுக்கு. ஆனால் அந்த தசாக்காலம் வரணும். தன லாபங்களையும் பணத்தையும் அள்ளி குடிக்கக்கூடிய ஸ்தானம் இரண்டாம் இடம். அந்த ஸ்தானத்தில் வலுப்பெற்ற கிரகங்கள் இருந்தால் உங்களுடைய குடும்பத்தாரினுடைய சப்போர்ட்டுடன், உங்களுடைய குடும்பத்தாரின் உதவியுடன், உங்களுடைய குடும்பத்தாரின் ஒத்துழைப்புடன் கூடிய தன லாபங்கள் நிச்சயம் உண்டு அர்த்தம். ஆனால் லக்னாதிபதியினுடைய நிலையை நீங்கள் பார்க்கணும். லக்னாதிபதி பலம் பெற்று இருக்க வேண்டும் என்பதை ஞாபகத்தில் வச்சுங்க சார். என்றைக்குமே இரண்டாம் வீடு தான் சார் மிகப்பெரிய தன லாபங்களே அள்ளி கொடுக்கும். இரண்டாம் வீட்டில் புதன் ஆட்சி உச்சம் பெற்றிருந்தா கண்டிப்பாக மிகப்பெரிய யோகத்தை கொடுக்கும் சார், கண்டிப்பாக. இப்போ பாருங்கள், ஒரு எக்ஸாம்பிளுக்கு, ஒரு உதாரணத்திற்கு விருச்சிக லக்னம் வைங்க. விருச்சிக லக்னத்திற்கு இரண்டாம் வீட்டு அதிபதியாக யார் வருவார்? அந்த குரு வருவார். அவரே ஐந்தாம் வீட்டுக்கும் அதிபதி. அப்போ இரண்டாம் வீட்டு அதிபதியோ ஐந்தாம் வீட்டு அதிபதியோ பலம் பெற்றிருக்கார். இப்போ இரண்டாம் வீட்டு அதிபதி பலம் பெற்றிருக்காருன்னு வைங்க, குரு ஆட்சி உச்சம் பெற்றிருக்காருனாக்கா இந்த ஜாதகருக்கு இவர் வந்து நேர்மையான முறையில் நேர்மையான வழியில் பணத்தை குடும்பத்தாருடைய ஒத்துழைப்புடன் சம்பாதிப்பாருன்னு அர்த்தம். ஓகேங்களா? அல்லது இரண்டாம் இடத்து கல்வி ஸ்தானம், கல்வி மூலமாக குடும்பத்தாரினுடைய ஒத்துழைப்பு மூலமாக உங்களுக்கு ஒரு நல்ல கல்வியை கொடுத்து நல்ல வேலையை அமைத்து கொடுத்து உங்களுக்கு மிகப்பெரிய தன லாபங்களை கொடுக்குன்னு அர்த்தம் சார்.
இதே 5ஆம் இடத்துல இருக்கு சார் குரு. இப்போ பலன்னு சொல்லுங்கன்னாக்கா 5ஆம் இடம்ன்றது என்ன சார்? உங்களுடைய புத்தி ஸ்தானம், உங்களுடைய பூர்வ புண்ணிய ஸ்தானம். உங்களுடைய புத்தியை சமயோஜித புத்தி மூலமாக உங்களுடைய பூர்வீக சொத்துக்கள் மூலமாக இதெல்லாம் பணத்தை சம்பாதிப்பீங்க. உங்களுடைய சமயோஜித புத்தியில் நீங்கள் எடுக்கக்கூடிய முடிவுகள் அனைத்தும் நல்ல முடிவாக மாற்றி அதன் மூலமாக மிகப்பெரிய தன லாபங்களை, பணத்தை நேர்மையான முறையில் சம்பாதிப்பீங்க. பூர்வீக சொத்துக்கள் மூலமாக சம்பாதிப்பீர்கள். இதெல்லாம் வந்து எழுதப்பட்ட விதி சார். அப்போ இந்த 5ஆம் இடம்ன்றது குலதெய்வ ஆசி, குலதெய்வத்தினுடைய சப்போர்ட் இருக்கும் சார் உங்களுக்கு. குலதெய்வ அனுகூலம் இருக்கும் உங்களுக்கு. 5ஆம் இடம் நல்ல நிலையில் இருந்தால் குலதெய்வத்தினுடைய அனுகூலத்துடன் கூடிய தன லாபங்கள் கண்டிப்பாக உண்டுன்னு அர்த்தம். இதெல்லாம் நல்லதே கொடுக்கக்கூடிய ஸ்தானங்கள் சார். இதெல்லாம் நேர்வழியில் நல்லதை கொடுக்கக்கூடிய அற்புதமான ஸ்தானங்கள். 5ஆம் இடத்து பூர்வீக சொத்துக்கள் மூலமாக தன லாபங்கள், பணத்தை அள்ளி கொடுக்கக்கூடிய ஸ்தானம். புத்திரர்கள், உங்களுடைய பிள்ளைகள் மூலமாக தன லாபங்களை அள்ளி கொடுக்கக்கூடிய ஸ்தானங்கள். குழந்தை பிறந்த பிறகு மிகப்பெரிய ஏற்றத்தையும் மாற்றத்தையும் கொடுக்கக்கூடிய ஸ்தானங்கள். உங்களுக்கு குழந்தை பிறந்த பிறகு 5ஆம் இடம் பலம் பெற்று இருக்குதுன்னு வைங்க. அந்த 5ஆம் இடம் பலம் பெற்றிருந்தால் உங்களுக்கு என்றைக்கு குழந்தை பிறக்கிறதோ அந்த நாளிலிருந்து உங்களுக்கு ஏற்றத்தையும் மாற்றத்தையும் நிச்சயம் கொடுக்கும் சார். இது எழுதி வச்சுக்கிங்க. எத்தனை பேர் இது மாதிரி நீங்கள் அனுபவிச்சிருக்கீங்கன்னு சொல்லுங்கள் சார். அதற்கடுத்து நீங்கள் சிம்ம லக்னம்னு வைங்க. இப்போ 2 5 பார்த்தோம். இப்போ அதே 2 11 பாருங்கள். சிம்ம லக்னத்திற்கு 2ஆம் வீட்டு அதிபதியாக புதன் ஒருவர். அந்த புதன் ஆட்சி பெற்றிருந்தால் கண்டிப்பாக கல்வி மூலமாக தன லாபங்களையும் குடும்பத்தாரின் மூலமாக தன லாபங்களையும் கண்டிப்பாக நிச்சயம் கொடுக்கும் சார். அதே அந்த புதன் சிம்ம லக்னத்திற்கு 11ஆம் வீட்டில் புதன் ஆட்சி பெற்றிருந்தா இதனுடைய தனத்தின் அளவு எப்படி நிர்ணயிக்கப்பட வேண்டும் தெரியுங்களா? இந்த தனத்தின் அளவு மிகப்பெரிய அளவில் மற்றவர்கள் போற்றத்தக்க வகையில் எந்த வழியிலெல்லாம் பணத்தை அள்ளி கொடுக்க வேண்டுமோ அந்த வழிகளை எல்லாம் உங்களுடைய எண்ணங்கள், செயல்கள், அபிலாஷைகள் மூலமாக கண்டிப்பாக நிச்சயமாக கொடுக்கணும்னு அர்த்தம். ஒரு சிலருக்கு இது பாதகஸ்தானமாக கூட வரும். அப்போ பாதகமான செயல்களில் ஈடுபட்டு கண்டிப்பாக மிகப்பெரிய அளவில் பணத்தையும் கொடுத்து அதுக்குண்டான பாதகத்தையும் செய்வாரிடத்தையும் அது எழுதப்பட்ட விதி சார். எந்த வழியிலையாவது உங்களுக்கு தன லாபங்களை அள்ளி கொடுத்தே ஆகணும் சார். 11ஆம் வீட்டு அதிபதி. இப்போ 11ஆம் வீட்டில் ராகு இருக்காருன்னு வைங்க. அந்த ராகுக்கு வீடு கொடுத்த அதிபதி நல்ல நிலையில் ஆட்சி உச்சம் பெற்றிருக்கார். ஒரு எக்ஸாம்பிளுக்கு நீங்கள் இப்போ கடக லக்னம் வைங்க, அல்லது நீங்கள் கன்னி லக்னம் வைங்க. கன்னி லக்னத்திற்கு 11ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய கடக ராசியில் ராகு அமர்ந்து அந்த சந்திரன் கடகராசிக்கு ராகு இருக்காருன்னு வைங்க. கன்னி லக்னம், கன்னி லக்னத்துக்கு 11ஆம் எட்டில் அந்த ராகு அமர்வு பெற்று அந்த ராகுக்கு வீடு கொடுத்த சந்திரன் உச்சதாரையில் ரிஷபத்தில் அமர்ந்திருக்காருன்னு வைங்க.
இவர் மிகப்பெரிய அளவில் பேசப்படுவார் சார். ராகு கேதுக்கள் இந்த இடங்களில் சங்கமித்து ராகுடனே சுக்கிரனும் சங்கமித்து இருக்காருன்னு வைங்க. ராகுடனே சுக்கிரன் சங்கமித்து ராகு தசை இவருக்கு வருதுன்னு வைங்க. கன்னி லக்னத்திற்கு 11ஆம் வீட்டில் ராகு சுக்கிரன் அமர்ந்து ராகுக்கு வீடு கொடுத்த அந்த சந்திரன் உச்சம் பெற்று லக்னாதிபதியும் பலம் பெற்று அமர்ந்திருக்காருன்னு வைங்க. இவர்களெல்லாம் மிகப்பெரிய அளவில் மற்றவர்கள் போற்றத்தக்க வகையில், மற்றவர்கள் வியக்கத்த வகையில் இந்த ராகு தசை பிரம்மாண்டமான செல்வத்தை வாரி வழங்கும் சார். எப்படிப்பட்ட இருந்த இந்த நபர் இப்படிப்பட்ட உயர்வான நிலைக்கு எப்படி போனார் என்று ஆச்சரியப்படத்தக்க வகையில் மிகப்பெரிய யோகங்களை கொடுக்கக்கூடிய ஸ்தானங்கள் சார் அந்த 11ஆம் இடம். ஆனால் தான் இந்த 11ஆம் இடத்தை மிகப்பெரிய அளவில் பேசப்படும். மிகப்பெரிய அளவில் தன லாபங்களை அள்ளி கொடுக்காம போகாது சார் உங்களுக்கு. அப்போ அதற்கடுத்து பாருங்க 8ஆம் இடம். 8ஆம் இடம்ன்றது திடீர் தன வரவுகளை கொடுக்கும் சார். அதாவது இது எப்படின்னு கேட்டீங்கன்னா மறைமுகமான வருமானங்கள். எப்படி சம்பாதித்தீர்கள், எந்த வழியில் பணம் வந்தது, எந்த வழியில் தன லாபங்களை எடுத்தீர்கள் என்பது யாருக்குமே சொல்ல முடியாத அளவிற்கு உங்களுக்கு மட்டுமே வெளிச்சம். அது எப்படி வந்தது என்றது, அந்த தன லாபங்களையும் பணத்தையும் எந்த வழிகளில் சம்பாதித்தீர்கள் என்பது வெளியே சொல்ல முடியாத அளவிற்கு பணத்தை கொடுக்கக்கூடிய ஸ்தானங்கள் 8ஆம் வீட்டு அதிபதி. அந்த 8ஆம் வீடு சுபத்துவமாக அமர்ந்து 8ஆம் வீடும் நல்ல ஒரு நிலையில் இந்த ஜாதகருக்கு பாசிட்டிவாக அமர்ந்துச்சுன்னு வைங்க, சூதாட்டம் மூலமாக லாபங்களை மறைமுக வழியில் அள்ளி கொடுக்கும். திடீர் லாட்ரி டிக்கெட் மூலமாக கொடுக்கக்கூடிய ஸ்தானம். திடீர் அதிர்ஷ்ட வருமானங்களை அகாத்தொகை வழிகளில் அகடு தகடு வேலைகளில் செய்து எப்படி சம்பாதித்தார் என்பதை வெளியில் சொல்ல முடியாத அளவிற்கு பணத்தை நிச்சயம் அள்ளி கொடுக்கும் சார் இந்த ஸ்தானம். பெரிய தன லாபங்களை அள்ளி கொடுப்பது மட்டுமல்ல, இவர்கள் பாருங்க திடீர்னு ஒரு வண்டியில போயிட்டு இருப்பாங்க, திடீர்னு பார்த்தீங்கன்னா ஒரு விபத்து ஏற்பட்டு அதன் மூலமாக பெரிய தனத்தை கொடுக்கும் சார். விபத்து ஏற்பட்டு இன்சூரன்ஸ் அமௌண்ட்டு பெரிய அளவில் அமௌண்ட் வந்துடும் உங்களுக்கு. அந்த மாதிரி தன லாபங்களை கொடுக்கக்கூடிய திடீர் விபத்து மூலமாக, திடீர் பண வரவுகள் மூலமாக திடீர் யோகத்தை கொடுக்கக்கூடிய ஸ்தானம் இந்த 8ஆம் இடம். நீங்கள் எப்படி சம்பாதித்தீர்கள், எந்த வழியில் வந்தது என்பதை மற்றவர்களுக்கு தெரியாது. அது மிகப்பெரிய அளவில் தன லாபங்களை அள்ளி கொடுக்கக்கூடிய ஸ்தானம் 8ஆம் இடம், மறைமுக வருமானங்களை கொடுக்கக்கூடிய ஸ்தானம். ஆனால் தான் ஜாதக கட்டத்தில் இப்போ நீங்கள் ஒரு எக்ஸாம்பிளுக்கு இந்த 11ஆம் இடம் மூத்த சகோதரர் மூலமாக கூட லாபங்கள் கொண்டு சார். மூத்த சகோதரர் வழிகள் லாபங்களை அள்ளி கொடுக்கக்கூடிய ஸ்தானம். இப்போ ஒரு உதாரணத்துக்கு நீங்கள் மேஷ லக்னம்னு வைங்க. மேஷ லக்னத்திற்கு 11ஆம் இடம் அந்த கும்பராசியாக வரும். அந்த கும்பராசியில் சனி ஆட்சி பெற்று சுக்கிரனும் இணை பெற்று வந்ததுன்னு வைங்க, உங்களுக்கு அந்த தசாக்காலம் மிகப்பெரிய யோகத்தை மற்றவர்களை கத்தக்க வகையில் 11ஆம் இடத்தில் உட்கார்ந்திருக்கக்கூடிய சுக்கிர தசையோ சனி தசையோ வந்ததுன்னா மிகப்பெரிய அளவில் பணத்தை தன லாபங்களை அள்ளி கொடுக்கும் சார். அதே மாதிரி ரிஷப ராசின்னு வைங்க, ரிஷப லக்னம்னு வைங்க. நீங்கள் ரிஷப லக்னத்திற்கு 11ஆம் இடத்தில் குரு ஆட்சி பெற்று உங்களுக்கு அந்த குரு தசை வந்ததுன்னா மிகப்பெரிய தன லாபங்களை நிச்சயம் அள்ளி கொடுக்கும் சார்.
அதே மாதிரி ஒரு ஒரு இடத்துக்கும் 11ஆம் வீடுன்றது மிகப்பெரிய உயர்ந்த லாபங்களை அள்ளி கொடுக்கக்கூடிய ஸ்தானங்கள் சார். ஆனால் தான் இந்த 11ஆம் இடத்துல மட்டும் ராகு அமர்ந்து உங்களுக்கு அங்கே ராகு தசை மட்டும் வந்துச்சுன்னு வைங்க, ராகுக்கு வீடு கொடுத்தவன் நல்ல நிலையில் அமர்ந்து லக்னாதிபதியும் நல்ல ஆட்சி உச்சம் பெற்று அற்புதமான இந்த ராகு தசை வந்துச்சுன்னா மிகப்பெரிய அளவில் மற்றவர்கள் வைக்கத்தக்க வகையில் 11ஆம் இடத்து ராகு உபஜயஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 11ஆம் இடத்து ராகு மிகப்பெரிய அளவில் தன லாபங்களை அள்ளி கொடுத்து உங்களை திக்கு முக்காட வைக்காம விடாது சார். இதுதான் உங்களுடைய ஜாதக கட்டத்தில் நான் சொல்லும் இந்த விதிப்படி 2ஆம் வீட்டதிபதி, 5ஆம் வீட்டதிபதி, 8ஆம் வீட்டதிபதி, 11ஆம் வீட்டதிபதி மற்றும் இந்த ஸ்தானங்கள் 2ஆம் வீடு ஸ்தானம் 2, 5, 8, 11ஆம் வீட்டு ஸ்தானங்கள் இதெல்லாம் பலம் பெற்று நல்ல நிலையில் குரு சுக்கிரன் தொடர் பெற்று புதன் தொடர் பெற்று உங்களுக்கு அந்த தசா காலம் மட்டும் வந்துடுச்சுன்னா போதும் சார். உங்களுக்கு மிகப்பெரிய அளவில் தன லாபங்களை அள்ளி கொடுத்து மற்றவர்கள் வியக்கத்த வகையில் உங்களை திக்குமுக்காட வைக்கக்கூடிய அளவிற்கு பணத்தையும் தன லாபங்களையும் நிச்சயம் அள்ளி கொடுக்கும் என்பதுதான் நிதர்சனமான உண்மை. எனவே நேயர்களே, உங்க ஜாதகத்தை செக் பண்ணிக்கிங்க. 2ஆம் வீட்டதிபதி எப்படி இருக்கு, 5ஆம் வீட்டதிபதி எப்படி இருக்கிறார், 8ஆம் வீட்டதிபதி எந்த நிலையில் அமர்ந்திருக்கிறது, 11ஆம் வீட்டதிபதி என்று சொல்லக்கூடிய லாபஸ்தானம் எந்த வழிகளிலெல்லாம் லாபங்களை அள்ளி கொடுக்கும் என்று ஸ்தானங்கள்லாம் உங்க ஜாதக கட்டத்தில் எந்த நிலையில் எந்த அளவில் அமர்ந்திருக்கிறது என்று பாருங்க. அப்படி உங்களுக்கு பார்க்க தெரியவில்லை என்றால் இந்த தரணி ரமேஷ் ராஜை தொடர்பு கொள்ளுங்கள். உங்கள் சந்தேகங்கள் அனைத்தையும் நிச்சயம் நிறைவேற்றி வைப்பார் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மேலும் நேயர்களே, இந்த சேனலை பார்த்துவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனையும் பிரஸ் பண்ணி ஆல் பட்டனையும் பிரஸ் பண்ணுங்கள். அப்பொழுதுதான் நான் போடும் வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் வந்தடையும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.